திருப்பதியில் தங்கம் வைரம் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட அந்த சிலை பெருமாள் சிலையா அல்லது முருகன் சிலையா என்று காண்போம். எந்த ஒரு ஆழ்வாரும் திருப்பதியின் பெருமை பற்றி பாடியதில்லை. அருணகிரிநாதர் திருப்பதியில் இருப்பது முருகன் என்பதை அறிந்து வேந்தகுமாரா குகசேந்த மயூர வடவெங்கட மாமலையில் உறையோனே என்று பாடியுள்ளார். வெங்கடேஸ்வர பெருமான் என்று வைணவ பெயரில் ஈஸ்வரன் என்ற சைவ பெயர் எப்படி வந்தது? வேலை உடைய ஈஸ்வரன் என்பதே வெங்கடேஸ்வரன் என்று பொருள் தரும். குன்று மலை இருக்கும் இடமெல்லாம் குறிஞ்சி கடவுள் முருகனே தெய்வம். அப்படி இருக்க திருப்பதி மலை மீது இருக்கும் சாமி முருகனாக இருப்பதில் ஆச்சரியம் தேவையில்லைதானே? திருவேங்கடம் என்பதனை திரு வேல் இடம் என பிரிக்கலாம். திருவேலிடம் என்ற சொல்லே காலப்போக்கில் திருவேங்கடமாக மருவியிருக்கும். கோவில் அமைப்பு ஆகம முறைப்படி ஒரு முருகன் கோவில் எப்படி கட்டியிருக்க வேண்டுமோ அப்படித்தான் கட்டியுள்ளனர். விஷ்ணு கோயிலை போல் அல்ல. பெரும்பாலான வைணவ கோவில்களில் இருக்கும் கருடாழ்வார் இவ்வளவு புகழ் வாய்ந்த திருப்பதி கோவிலில் இல்லை. கோவில் சுவர் முழுக்க சுண்ணாம்பால் மறைக்கப்பட்ட Tamil எழுத்துக்களை பார்க்க முடியும். ஏழுமலையானின் கரங்களை பாருங்கள், அப்படியே முருகன் சிலையில் இருக்கும் கரங்களின் வடிவத்தையே பெற்றுள்ளது. கிருபானந்த வாரியார் கூட இது குறித்து தனது கந்தபுராண சொற்பொழிவுகளில் அடிக்கடி சந்தேகத்தை எழுப்பியுள்ளார். பெருமாள் கோயில் என்றாலே தெப்பக்குளம் இருக்கும். சங்கும் சக்கரமும் தனியாக ஒட்டப்பட்டுள்ளதாகவும் இரு கரங்கள் போலியாக இணைக்கப்பட்டுள்ளது என்றும் பலர் கூற கேட்டிருக்கிறோம். கோவிலுக்கு செல்லும் போது கூர்ந்து கவனி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.